SPC உடைய பிரேயர் கோஆர்டினேட்டரா இருக்கிற அருமையான பாஸ்டர் Joshua Stephen அவர்கள் பிரைஸ் இவாஞ்சலிக்கல் அசம்பிளியுடைய தலைமை போதகராக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இப்பொழுது பரிசுத்தாவியுடைய அசைவாடுதல் இந்த வருஷத்திலே நம்முடைய தேசத்திலே பலமாய் இருக்கும்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரோடு இணைந்து ஜெபிக்க போகிறோம்.
ஆமென். நாம் எல்லாரும் இணைந்து இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போகிறோம். எங்கு ஒரு மனம் இருக்கிறதோ அங்கு பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று சொல்லி நம்ம எல்லாரும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே அவர்கள் எல்லாரும் ஒரு இடத்தில் ஒரு மனதோடு கூடி வந்தார்கள். அங்கு ஆவியானவர் இறங்கினார். ஹல்லேலூயா. ஜலத்தின் மேல் அசைவாடின ஆவியானவர். ஹல்லேலூயா. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். ஆவியானவர் அந்த இடத்துல நாம் ஆதியாகமத்திலே வாசிக்கும் பொழுது ஆவியானவர் இறங்கி அந்த இடத்துல வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். கிறிஸ்துவின் தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்குள் பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் இப்ப மனக்கண்களை குருடாக்கி இருக்கிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த இருள் நீங்க வேண்டுமென்றால் பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல் தேவை. நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா இந்த தேசத்திலே தேவ ஆவியானவருடைய அசைவாடுதலை இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டிலே நாம் காணப்போகிறோம். ஹல்லேலூயா. இந்த ஆண்டை கர்த்தர் நமக்கு ஒரு கௌரவிக்கும் ஆண்டு என்று சொல்லி நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு கம்பீரத்தின் ஆண்டு என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதை பரிசுத்த ஆவியானவர் நிறைவேற்ற போகிறார். சபை மாத்திரமல்ல, தேசத்திற்கே கர்த்தருடைய ஆவியானவருடைய அசைவாடுதல் இருக்க போகிறது. பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொன்னார். நல்ல கரங்களை தட்டி நம்முடைய மத்தியிலே அசைவாடி கொண்டு இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு முதலாவது நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா. ஒரு மனதோடு கூட ஆண்டவரே, நாங்கள் இந்த அனைவரும் சேர்ந்து இந்த இடத்துல ஆண்டவரே இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்தை ஆண்டவரே நீர் அசைவாடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கன்னியாகுமரி முதற்கொண்டு ஜம்மு காஷ்மீர் வரை ஆண்டவரே தேவ ஆவியானவருடைய அசைவாடுதல் இந்த ஆண்டிலே பலமாய் இறங்குவதாக ராஜா, பலமாய் இறங்குவதாக ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளும் ஆவியானவருடைய அசைவாடுதல் அதிகமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாய் இறங்குவீராக. கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பொழுது வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. இந்த கடைசி நாட்களிலே உம்முடைய ஆவியானவருடைய வல்லமை ஆண்டவர் இந்த தேசத்தில் ஊழியம் செய்கிற எல்லா ஊழியக்காரர்கள் மேல் இறங்கட்டும், எல்லா விசுவாசிகள் மேல் இறங்கட்டும், எல்லா சபைகளின் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. ஏன் ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தின் எல்லா ஜனங்கள் மேலும் நீர் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே ராஜா. உம்முடைய வசனத்தின் அடிப்படையிலே இந்த தேசம் இன்னும் விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து ஆண்டவரே, கட்டுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே. ஆவியானவரால் மாத்திரம்தான் முடியும் ஆண்டவரே. நீர் அசைவாடினால், நீர் அசைவாடினால் தேசத்திற்கே ஒரு விடுதலை உண்டு ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த தேசத்தின் மேல் உம்முடைய ஆவியானவர் வல்லமையாய் இறங்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அதற்காக உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே, இந்த ஆண்டிலே மற்ற கடந்த ஆண்டுகளை விட அதிகமாய் பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கத்தக்கதாய் ஆண்டவரே, எங்கள் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஜெபாவியை ஊற்றுவீராக. தேவ ஆவியானவர் எங்களுக்குள் ஜெபாவியாய் ஊற்றப்படுவீராக ராஜா. நீர் அப்படியே செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
எஸ்.
உமக்கே மகிமை. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.